அனைவருக்கும் வணக்கம். ஜெயங்கொண்டம் எக்ஸ் ரோட்டிலிருந்து ஜெயங்கொண்டம் நோக்கி பேருந்தில் செல்லும்போது கங்கை கொண்ட சோழபுரத்தின் அழகை ரசித்தேன். நான் மட்டும் ரசித்தால் போதுமா? உங்களது பார்வைக்கும் இதோ பதிவு. ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட ஒரு அழகான சிவாலயம். கட்டடக்கலைக்கு மிகவும் எடுத்துக்காட்டாக உள்ளது. விந்தைக்குரிய பல கேள்விகள் அடங்கிய ஒரு கோவில் இது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு பக்கமும் ரசிக்கத்தக்க வியக்கத்தக்க சிற்பங்கள் சிலைகள் உள்ளது. ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும்போது கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து ரசித்து விட்டு செல்லுங்கள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோயிலை விட சில அடிகள் மட்டுமே உயரம் குறைவாக இருக்கும். தன் தந்தையின் பால் கொண்டுள்ள அன்பு மரியாதை நிமித்தமாக ராஜேந்திர சோழன் இவ்வாறு கட்டியிருக்கலாம். நான் எங்கள் மாணவர்களுடன் சென்று இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை ரசித்தேன். அதுவும் இதில் பதிவுள்ளது, கண்டுகளியுங்கள்.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை. காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே. ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல்தான், அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை. காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது. நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது. குயிலிசை போதுமே, அட குயில் முகம் தேவையா? உணர்வுகள் போதுமே, அதன் உருவம் தேவையா?
Aram Veera சேனலுக்காக அறச்செல்வி.
கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும்.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
கண்ணில் தோன்றா காட்சியில்தான்.